அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். களவழி நாற்பது செய்யுள் இருபத்தி மூணு. எற்றி வயவர் எறிய நுதல் பிளந்து நெய் தோற் புனலுள் நிவந்த களிற்றுடம்பு செக்கர் கோள் செக்கர்கொள் வானில் கரும் பொன்மூ போன்ற போன்றவே கொற்றவேல் தானை கொடிதின் தேர் செம்பியன் செற்றாரை அட்டகளத்து. சோழனுடைய பெருமையை மீண்டும் சொல்லுகிறார். கொற்றவேல் என்று அவனை புகழ்கிறார். அவனுடைய சேனை அவனை பொருந்தாதவர்கள், அவனோடு ஒத்து வராதவர்களை வென்ற போர்க்களத்திலே வீரர்களுடைய போர்க்கருவிகள் வீசப்பெற்று அதனால் பிளவுபட்ட நெற்றியுடைய யானைகளின் யானைகளின் நெற்றியில் இருந்து ஒழுகிய ரத்தம் நீரோடு கலந்து அந்த யானைகள் செக்கச் சிவேலென இருப்பது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், மாலை நேர சிவந்த வானில் திட்டு திட்டாக கருப்பு மேகம் படர்ந்தது போல இருக்கிறது என்று சொல்கிறார். யானையின் உடல் முழுவதும் நனையவில்லை, ரத்தம் பீறிட்டு வந்தாலும் ஆங்காங்கே நனைந்து யானை கருப்பாகவும் சிவப்பாகவும் தோன்றுகிறது. அதை வர்ணிக்கிற போது இவர் சொல்லுகிறார், மாலை நேரத்திலே செவ்வானில் செக்கச்செவேலில் இருக்கிற வானத்திலே கருப்பு மேகங்கள் இருப்பது போல தோன்றுகிறது என்று சொல்லுகிற செய்யுள் இந்த செய்யுள். மீண்டும் ஒரு முறை செய்யுள். எற்றி வயவர் எரிய நுதல் பிளந்து நெய் தோற் புனல் உள் நிவந்த களிற்றுடம்பு செக்கர்கொள் வானில் கருங்கொன் மூ போன்றவே கொற்றவேல் தானை கொடித்தின் தேர் செம்பியன் செற்றாரை அட்டகளத்து. நன்றி, வணக்கம்.